அனைவருக்கும் வணக்கம். மக்கள் கிட்ட தான் 2 கிட்னி இருக்குல்ல, சும்மா தானே வச்சிட்டு இருக்காங்க, ஒரு கிட்னியை வாங்கி வித்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய ஒரு மூளை யோசிச்சிருக்குங்க. namakkal மாவட்டத்தை சேர்ந்த திமுகவுடைய பேச்சாளர் திராவிட மா ஆனந்தன் அப்படிங்கிற நபர் அங்க இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட எல்லாம் பேசி ஏமாத்தி கிட்னி உருவுற வேலையை அப்படிங்கிறத ரொம்ப நாளா செஞ்சுட்டு இருக்காரு. இவரால கிட்னியை இழந்த பெண்கள் வந்து 30-40 பெண்களுக்கு மேல இருப்பாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. கேட்கவே ரொம்ப ஷாக்கா இருக்கு. 30-40 பெண்களை ஏமாத்தி கிட்னியை உருவுறாங்க திருட்டுத்தனமா. இது ஒரு சிண்டிகேட் மாதிரியே நடந்திருக்கு அப்படின்னா எவ்வளவு நாளா நடந்துட்டு இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த பாத்துக்கோங்க. நம்ம நார்மலாவே இந்த நபர்கள் வந்து அப்படிதான் இருப்பாங்க. இதுல பேர்லயே திராவிடம்னு வச்சிருந்தா அந்த நபர் இத மாதிரி இருப்பதற்கான வாய்ப்பு தான் அதிகம். அதுல ஒன்றும் பெரிய ஆச்சரியம் அப்படிங்கிறது இல்ல. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இப்ப திமுக வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரப்புரையை பண்ணிட்டு வீடு வீடா வந்துட்டு இருக்காங்கல்ல. சோ அதுல இந்த கிட்னி உருவுறதும் ஒரு இதுவா இருக்கும், ஒரு சேவையா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை திமுக காரங்க வந்து உங்க வீடு தேடி வந்து இத மாதிரி நாங்க சேவை பண்றோம் அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் வயிற்றுல எடுத்து ஒரு பெல்ட்டை போட்டுக்கோங்க. ஏன்னா கிட்னி உருவிட்டு போறது கூட அது ஒரு சேவையா இருக்கலாம். பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிடுறேன். namakkal மாவட்டத்துல பொதுவா தமிழ்நாட்டுல இல்லாத அளவுக்கு அதிகமா இந்த உடல் உறுப்புகள் விற்பனை பண்ற விஷயம் அப்படின்னு namakkal மாவட்டத்துலதான் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஏன் அப்படின்னா அங்க விசைத்தறி கூலி தொழிலாளர்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். ரொம்ப கஷ்டப்படக்கூடியவங்க, காசு வருமானம் இல்லாம கஷ்டப்படக்கூடிய மாவட்டங்கள்ல namakkal மாவட்டமும் ஒண்ணு. சோ அங்க இந்த விசைத்தறி கூலி தொழிலுக்கு யாரு அதிகமா போவாங்க அப்படின்னா பெண்கள் தான் போவாங்க. சோ அதனாலேயே வறுமையின் காரணமா அங்க இந்த உடல் உறுப்புகள் விற்பனை அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல இல்லாத அளவுக்கு namakkal மாவட்டத்துல, அதுவும் பெண்கள் வந்து குறிப்பா குறிவைக்கப்பட்டு அவங்கள்ட்ட இருந்து அந்த உடல் உறுப்புகளை வந்து திருட்டுத்தனமா வாங்கப்படுறது அப்படிங்கிறது ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்கு. சோ அதுல ஒரு டீம் தான் இந்த திமுகவுடைய பேச்சாளர் திராவிட மா ஆனந்தன் அப்படிங்கிற நபர் வந்து ஒரு சிண்டிகேட்டை ஃபார்ம் பண்ணி வச்சுக்கிட்டு இவருக்கு கீழே ஏஜென்ட் மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு, ஏன்னா பெண்கள்கிட்ட போயிட்டு நேரா பேசி அணுக முடியாதுல்ல, இவர் வந்து ஒரு ஆண். சோ இவரே நேரா போய் கேட்டா யாராவது வெளியில சொல்லிட்டாங்கன்னா ஏதாவது பிரச்சனை ஆயிடும்ல. சோ அதுக்கு இவருக்கு கீழே ஏஜென்ட் மாதிரி 2-3 பெண்களை செட் பண்ணி வச்சுட்டு மற்ற பெண்கள் கூட பழக விடுறது. பழக விட்டுட்டு அவங்க என்ன நிலைமையில இருக்காங்க, வறுமையில இருக்காங்களா, காசு தேவையில இருக்காங்களா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா இன்ஜெக்ட் பண்றது. இத மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் இருக்காரு, சோ உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா சொல்லு, எனக்காகலாம் சொல்லப்பா, உனக்காக தான் சொல்றேன், உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா சொல்லு, நான் வந்து இத மாதிரி கிட்னியை வேணா வித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திராவிட மா ஆனந்தன் கீழே இருக்கக்கூடிய ஏஜென்ட்ஸ் எல்லாம் பேசி அங்கங்க, அதாவது அங்கங்க வீடு எடுத்து தங்க வச்சிருக்காரு. இவரு ஒரு ஹெட்னு வச்சுக்கோங்களேன், கீழே அங்கங்க அந்த ஏரியாவில வந்து வீடு எடுத்து தங்க வச்சுட்டு இத மாதிரி பேசி பழக விடுறாரு. ஒரு சரி வேற வழியே இல்லை, யாருக்கும் மனசு வராதுதான். 2 கிட்னி இருக்கு, ஒரு கிட்னி வித்துரும் அப்படின்னு யாருக்குமே மனசு வராது. எல்லாருக்குமே அந்த உயிர் மேல ஆசை அப்படிங்கிறது இருக்கும். பட் வறுமை இருக்குல்ல, வேற வழியே இல்லை, என்னடா பண்றது, ஏதோ என் குழந்தைக்கு ஏதாவது உடம்பு முடியாம போச்சு, செலவுக்கு பணம் இல்லை, ஏதோ எனக்கு குடும்பம் வந்து ரொம்ப தள்ளாடுது அப்படின்னு பெண்கள் யோசிச்சு மனம் அப்படியே ரொம்ப உளைச்சலா இருக்க டைம்ல வந்து நீ ஏன் கவலைப்படுற, உன் கிட்னியை நான் வித்து தரேன்னு சொல்லிட்டு அவங்க பேசிட்டு இதுக்கு ரேட் அப்படிங்கிறத பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படி அப்படின்னா 10 லட்ச ரூபா ரேட், ஒரு கிட்னிக்கு வந்து 10 லட்ச ரூபா ஒரு பெண்ணுகிட்ட ரேட் அப்படிங்கிறத பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி பேசி நிறைய பேர்ட்ட வாங்கியிருக்காங்க. அதாவது கிட்னியை கூப்பிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டல் லிஸ்ட் எல்லாம் இருக்கு சொல்றேன், மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போயிட்டு அங்க வந்து அந்த கிட்னி ஆப்ரேட் பண்ணி அதை எடுக்கிறது எல்லாமே அந்த விஷயம் எல்லாம் முடிஞ்சிருது. பட் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து நான் 10 லட்ச ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அட்வான்ஸா ஒரு அமௌண்ட் கொடுத்துடுறது. பட் இவங்க ஓவராலா பார்த்தோம் அப்படின்னா 10 லட்ச ரூபாய் அவங்களுக்கு கொடுக்கறது கிடையாது, 5 லட்ச ரூபா தான் கொடுக்குறாங்க. இவங்க கொடுக்குறேன்னு சொன்னது இங்க பிரச்சனையே இப்படிதான் வெளியில வந்திருக்கு. குடுக்குறேன்னு சொன்னது 10 லட்ச ரூபா, ஆனா கொடுத்தது வந்து 5 லட்ச ரூபா. பண்றதே திருட்டுத்தனம். அந்த திருட்டுத்தனத்துக்குள்ள இன்னொரு கேப் மாதிரி தனம், முடிச்சவைக்கு தனம்னு சொல்லுவாங்கல்ல, அத மாதிரி ஒரு தனத்தை பண்ணதுனால பாதிக்கப்பட்ட பெண்கள் நிறைய பேர் இருப்பாங்கல்ல, என்னடா அது கிட்னி, நம்ம உயிரை கூட நம்ம பெருசா நினைக்காம நம்ம கிட்னியை வந்து நம்ம வறுமைக்காக கொடுத்தோம், ஆனா இதுல கூட எச்ச மாதிரி திருடிட்டு போயிட்டானே, நான் 10 லட்சம் கொடுக்குறேன்னு சொன்னானே 5 லட்சம் தானே கொடுத்துருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் வந்து மனக்குமுறல்ல இருந்திருக்காங்க. ஆனா வெளியில போய் சொல்ல முடியாதுல்ல, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தெரிஞ்சதுன்னா இந்த பொம்பளை வந்து இந்த மாதிரி காசுக்காக போய் கிட்னியை வித்துருச்சு அப்படின்னு பக்கத்து வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா, ஏத்த வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா, தெருவுல இருக்கவனுக்கு தெரிஞ்சதுன்னா, ஊருக்கு தெரிஞ்சதுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற அந்த பதட்டம். ஐயோ குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு கூட தெரியாம பெண்கள் வித்திருந்திருக்கலாம். ஏன்னா அவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறது இருக்கு. சோ அப்படி இருக்கப்போ யாருமே வந்து கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத கொடுக்கல. இத மாதிரி அது நடந்ததே இல்லீகல் அப்படிங்கிறதுனால யாருமே வந்து என்னை ஏமாத்திட்டான் அப்படின்னு கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறதே கொடுக்கல. எல்லாருமே அமைதியாவே இருந்துட்டு இருந்திருக்காங்க. இது வந்து ரொம்ப நாளா உண்மையை சொல்லணும் அப்படின்னா 50க்கும் மேற்பட்ட பெண்கள்கிட்ட இருந்து இந்த ஆனந்தன் வந்து கிட்னியை யோசிச்சு பாருங்க, நான் வேற அது இது திருடிட்டான், பணத்தை திருடிட்டான், கொள்ளடிச்சிட்டான், ஸ்கேம் பண்ணிட்டான், ஊழல் பண்ணிட்டான், இல்ல டாஸ்மாக்ல போய் அதை பண்ணிட்டான்னு நான் சொல்ல, ஒரு மனித உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு உறுப்பை 50 பேரை மூளைச்சலவை பண்ணி இவன் எடுத்திருக்கான். அங்க இருக்கக்கூடிய பெண்களை திட்டமிட்டு ஏமாத்திருக்கான். ஆனா பெண்களுடைய சூழல் என்ன அப்படின்னா வெளியில வந்து சொல்ல முடியாத சூழல்ல இருந்திருக்காங்க. சோ கடைசி கட்டமா நம்மளுடைய பேர் தெரிஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியை சேர்ந்த 2 பெண்கள் வந்து இத மாதிரி இந்த நபர் வந்து கிட்னி விற்பனை அப்படிங்கிறத செய்யறாரு, இத மாதிரி ஒரு ஏஜென்ட் சிண்டிகேட் மாதிரி வச்சுக்கிட்டு எங்களை ஏமாத்திட்டாரு, அதுல நாங்க 2 பேருமே ஏமாந்து போனவங்க, எங்களுக்கு வந்து 10 லட்ச ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிட்னியை கொடுத்தா 5 லட்ச ரூபா தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த பெண்கள் 2 பேரும் பேசினதுக்கு அப்புறம் தான் ஓ திமுக வந்து அது இதுலலாம் அங்க திருடினது இங்க திருடினதுலாம் இல்ல, இங்கேயும் ஒரு நபரை வச்சு இத மாதிரி ஒரு திருட்டு பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு உடல் உறுப்புகள் திருட்டு அப்படிங்கிறது நடந்திருக்கு. இந்த விஷயம் வெளியில தெரிய வருதுங்க. இத மாதிரி கிட்னி திருட்டு நடந்திருக்கு நாமக்கல்ல, பல பெண்கள் வந்து கிட்னியை இழந்து போயிருக்காங்க, அதுக்கு இந்த நபர் தான் காரணம் அப்படின்னு வெளியில தெரிய வந்த உடனே அந்த நபர் வந்து ஆள் அப்ஸ்கண்டுங்க. போன் போட்டா மொபைல் வந்து சுவிட்ச் ஆஃப். அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய விஜயா அப்படிங்கிற ஒரு ஏஜென்ட் பேரும் தெரிஞ்சிருக்கு. ஸோ அவங்களுடைய மொபைல் வந்து சுவிட்ச் ஆஃபா இருக்கு. ஸோ போலீஸுக்கு தகவல் போன உடனே சரி அவன் தங்கியிருந்த வீட்டெல்லாம் போய் தேடி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு தேடி பாக்குறப்போ இவன் வந்து மருத்துவமனையில கூப்பிட்டு போயிட்டு தானே இவங்களை ஆப்ரேட் பண்ணி அந்த கிட்னி உருவுறது அப்படிங்கிறது நடந்திருக்கும். இதை தாண்டி அதை எங்க வித்தான் அப்படிங்கிற விஷயம்லாம் இன்னும் விசாரணையில இருந்துட்டு இருக்கு. பட் உருவன ஹாஸ்பிட்டல்லாம் எங்க அப்படின்னு இருக்கும்ல. சோ அப்படி தேடி பாக்குறப்போ 3 ஹாஸ்பிட்டலோடைய பேரு அப்படிங்கிறது அடிப்படுதுங்க. ஒண்ணு நாமக்கல் மாவட்டத்திலே இருக்கக்கூடிய அபிராமி ஹாஸ்பிட்டல்ல வந்து இவங்களுக்கு இந்த ஆபரேஷன் அப்படிங்கிறது நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் அங்க இவங்க போய் போலீஸ் தரப்புல இருந்து கைப்பற்றினாங்களா, அவன் வீட்டை போயிட்டு சர்ச் பண்றப்போ அங்க டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறது இருந்திருக்கும்ல, எங்க இவங்களுக்கு நடந்தது, யாருக்கிட்ட வித்தாங்க அப்படிங்கிற அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருந்திருக்கும்ல. சோ அதுல இந்த ஹாஸ்பிட்டல் மாட்டிருக்கு. இது போக திருச்சியில இருக்கக்கூடிய சீத்தர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் மாட்டி இருக்கு. இது போக இந்த ஹாஸ்பிட்டல்லாம் யாருடைய ஹாஸ்பிட்டல் அப்படின்னு தெரியல, நான் தேடிட்டு இருக்கேன். பட் இதுல நமக்கு தெரிஞ்ச ஒரு நபருடைய ஹாஸ்பிட்டலும் இருக்குங்க. பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்த Dhanalakshmi Srinivasan medical college and hospital வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. யாருது அப்படின்னா திமுகவுடைய எம்எல்ஏவா இருக்கக்கூடிய மண்ணச்சநல்லூர் தொகுதியோட எம்எல்ஏவா இருக்கக்கூடிய கதிரவன் அப்படிங்கிற நபருக்கு சொந்தமான ஹாஸ்பிட்டல். சோ அந்த ஹாஸ்பிட்டல்லையும் இந்த கிட்னி உருவுறது அப்படிங்கிறது நடந்திருக்கு அப்படிங்கிறது இந்த டாக்குமெண்ட் மூலமா தெரிய வந்திருக்கு. இந்த கதிரவன் யாரு அப்படின்னா நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோல எக்ஸ்போஸ் பண்ணிருக்கோம். நாம வந்து ஆகாஷ் பாஸ்கரனை பத்தி பேசுறோம், விக்ரம் ஜூஜுவை பத்தி பேசுறோம், உதயநிதிக்கு இத்தனை தம்பிகள் இருக்காங்க அப்படின்னு பேசுறோம். ஆனா மறைமுகமா இருக்கக்கூடிய ஒரு தம்பி அப்படின்னா இந்த கதிரவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து இந்த விஷயத்தை ஆல்ரெடி எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தோம். விஜயகாந்த் அவர்களுடைய ஆண்டாள் அழகர் காலேஜவே இந்த குரூப் தான் வாங்கியிருக்கு அப்படின்லாம், அதாவது அந்த விலையை விட அவங்க ஒரு விலைக்கு விற்கணும்னு நினைப்பாங்கல்ல, அந்த விலையை விட அதிக விலை கொடுத்து இந்த குரூப் தான் வாங்கியிருக்கு. இந்த குரூப் வந்து உதயநிதி அவர்களுடைய தம்பி லிஸ்ட்ல இந்த கதிரவனும் உண்டு அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் இப்போ அவங்க பேர்ல இயங்கக்கூடிய அவங்களுக்கு சொந்தமான இந்த தனலட்சுமி சீனிவாசன் அந்த மெடிக்கல் காலேஜ்லயும் இந்த கிட்னி உருவல் விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. இந்த திராவிட மா ஆனந்தன் பத்தி நம்மளுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் கிட்ட இது மாதிரி ஒரு கேள்வி அப்படிங்கிறது கேட்கப்படுதுங்க. வழக்கம் போல ஒரு மழுப்பல் மழுப்புவார் தெரியுங்களா, அப்படியே சிரிச்சுக்கிட்டே பேசுவார் தெரியுங்களா. நடந்தது அவ்வளவு கொடூரமான சம்பவமா இருக்கும். ஆனா மாசு பேசுறப்ப பாத்தீங்கன்னா அப்படியே முகத்துல வந்து ஒரு சிரிப்போட அதெல்லாம் உடனே சரி செஞ்சிருவோம், இது எப்படி நடந்ததுன்னே தெரியல, இது மாதிரிலாம் நடக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் உருட்டு அப்படிங்கிறத உருட்டுவாரு. இந்த சம்பவத்திலையும் அப்படிதாங்க உருட்டுறாரு. பாதிக்கப்பட்டது ஏழை எளிய குடும்பங்கள் எல்லாம் கிட்னியை இழந்துட்டு அந்த எதுக்காக கிட்னியை கொடுத்தாங்க? பணத்துக்காக. அந்த பணம் கூட கிடைக்காம கஷ்டப்பட்டு இருக்காங்க. பட் இந்த நபர் வந்து இதுக்கும் ஒரு உருட்டு அப்படிங்கிறத உருட்டிட்டு இருக்காரு. சோ இந்த சம்பவத்துல என்ன நடக்கும், அடுத்து இதுல வெளியில கொண்டு வருவாங்களா என்னன்னே தெரியல. ஏன்னா பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து நான் பாதிக்கப்பட்டேன் அப்படின்னு இந்த விஷயத்துல சொல்றதுக்கு கொஞ்சம் வந்து உண்மையா கஷ்டப்படுவாங்க. வெளியில சொல்ல வேணாம், பணம் தான் போயிடுச்சு, நம்மளுடைய மானமும் போகணுமா அப்படின்னு நினைப்பாங்க. பட் சொல்லியிருக்காங்கல்ல இரண்டு பெண்கள், இவங்களுக்கு ஆதாரம் அப்படிங்கிறது சில இது கிடைச்சிருக்குல்ல, அதை வச்சு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னாவே namakkal மாவட்டத்துல இருக்கக்கூடிய அந்த பெரிய சிண்டிகேட் அப்படிங்கிறத பிடிக்கலாம். பிடிப்பாங்களா அப்படின்னா ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா இந்த திராவிட மா ஆனந்தன் அப்படிங்கிற நபர் வந்து திமுகவுல ஒரு பேச்சாளர், அவ்வளவுதான். ஆனா அவரை பிடிக்க போய் அதுக்கு மேல ஏதாவது ஒரு பெரிய புள்ளி இருந்து திமுகவுல மாட்ட ஆரம்பிச்சா இது ஒரு பெரிய இஷ்யூ ஆகும் அப்படின்னு கூட இதை பேசாம முடிஞ்ச அளவுக்கு கடந்து போக தான் திமுக தரப்புல இருந்து பார்ப்பாங்க. மாசும் அந்த வேலையை தான் பண்ணியிருக்காரு. பட் இதெல்லாம் தாண்டி இவங்க ஒடுக்குமுறையெல்லாம் தாண்டி சில விஷயங்கள் அப்படிங்கிறது வெளியில தெரிய வரும்ல, என்ன நடந்திருக்கு, எத்தனை பேர் வந்து ஏமாத்தப்பட்டிருக்காங்க, என்ன கொடூரங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம், எங்க வித்தாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாம் தெரிய வரும்ல. அதெல்லாம் தெரிய வந்தது அப்படின்னா நான் உங்ககிட்ட வந்து கண்டிப்பா ஷேர் பண்றேன். இத மாதிரி சொசைட்டில நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.